தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், தேவேந்திரகுல தலைவர் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. ராமநாதபுரத்தில் அந்த பேருந்து நிலைய கட்டுமான பணிகளிலும் கடைகள் ஏலம் விடுவதிலும் திமுக மாவட்ட செயலாளர் முத்துராமலிங்கத்தின் கைதான் ஓங்கியுள்ளது. மொத்தம் உள்ள 84 கடைகள், அதில் அனைத்து தரப்பினரும் ஏலம் எடுக்க விண்ணப்பித்திருந்தனர். அரசு விதித்த விதிமுறைகளின்படி விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஏலம் எடுக்க விண்ணப்பித்திருந்தனர். மொத்தமுள்ள 84 கடைகளில் 50 கடைகள் மறவர் சமூகத்துக்கு முத்துராமலிங்கம் பரிந்துரையின்படி ஒதுக்கப்பட்டது. விண்ணப்பித்திருந்த தேவேந்திரகுல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், கோனார்கள், நாடார்களுக்கு கடைகள் கிடைக்கவில்லை. அந்த பேருந்து நிலையம் கட்டுமான பணிகளிலும் கடைகள் கட்டுமான பணிகளிலும் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடைபெற்றது. இது திமுக மாவட்ட செயலாளர் முத்துராமலிங்கம், அவருடைய சகோதரர் மூவேந்தன் இருவருடைய பரிந்துரைகள் மற்றும் அரசியல்களினால் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. பலமுறை தமிழர் அதிகாரம் தலைவர் அழகர்சாமி பாண்டியன் மாநகராட்சி மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு புகார் அனுப்பியும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் முத்துராமலிங்கம் திமுக மாவட்ட செயலாளர் அவர் சொல்வதே சட்டமாக உள்ளது. அவர் சொல்வதைத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறையினர் செயல்பட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் புதிய பேருந்து நிலையம் திறப்பதற்கு வருகை தருகிறார். அன்றைய தினம் திமுக மாவட்ட செயலாளர் முத்துராமலிங்கம் செயலை கண்டித்து முதலமைச்சர் வருகை தருகின்ற அன்றைய தினம் பொதுமக்களை திரட்டி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்த அழகர்சாமி பாண்டியன் திட்டமிட்டு வருகிறார். இது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டால் தேவேந்திரகுல வேளாளர்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், கோனார்கள், நாடார்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் முத்துராமலிங்கத்தின் கொட்டத்தை ஒடுக்க வேண்டும்.